Hi friends, Pandian Stores சீரியலோட predictions பார்க்கலாம். முத்துவேலும் சக்திவேலும் காந்திமதியோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக ரொம்ப சந்தோஷமா குடும்பத்தோட கோயிலுக்கு வந்திருக்காங்க. காந்திமதி, எங்கடா கோமதியை காணோமே, எப்ப வருவா? கோமதி குடும்பத்தோட எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி கண்ணை சிமிட்டாம வாசலையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. சக்திவேல், ஆத்தா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நாங்கெல்லாம் இங்க இருக்கோம், உன் குடும்பம்னு அத்தனை பேரும் இங்க நிக்கிறோம். ஆனா நீ என்ன வாசலையே பாத்துக்கிட்டு இருக்க? யாரும் வரமாட்டாங்க, யாரு வந்தாலும் நாங்க உள்ள விட மாட்டோம். நீ என்னோட அம்மா தானே, எங்களுக்கு தான் உன் பிறந்த நாள் கொண்டாடுறதுல சந்தோஷம், யாரையும் எதிர்பார்க்காதாத்தா அப்படி சக்திவேல் திட்டுறாரு. காந்திமதி வருத்தத்தோட முகத்தை வச்சுக்கிட்டு வந்துடுறாங்க. பார்த்தா பாண்டியன் குடும்பம் எல்லாருமே வராங்க. டேய் நீங்களா யாரா? எதுக்குடா எங்கம்மா பிறந்த நாளைக்கு நீங்க வர்றீங்க? ஏய் ஓடுகாலி, நீ இந்த குடும்பத்தை விட்டு ஓடி போய் எங்களை அசிங்கப்படுத்தின வரைக்கும் போதும். இப்ப என்னமோ நல்லவ மாதிரி மொத்த குடும்பத்தை கூட்டிக்கிட்டு எங்க ஆத்தா பிறந்த நாளைக்கு நீ வரணும்னு அவசியம் இல்ல, முதல்ல மரியாதையா வெளியில போ அப்படின்னு சக்திவேல் சண்டை போடும்போது முத்துவேல் பாத்துக்கிட்டு சும்மா நிக்கிறாரு. கோமதி கேக்குறாங்க, அண்ணே நீயாச்சும் சொல்லுனே, அம்மா எனக்கும் அம்மா தானே, நான் இந்த கோயிலுக்கு வந்தா என்ன தப்பு? நானும் என் புருஷன் என் பிள்ளைங்க எல்லாருமே இந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு இவங்க தடுக்க வேணான்னு சொல்லுனே. என் அம்மாவோட பிறந்த நாளைக்கு போகணும்னு கேட்ட உடனேயே என் புருஷன் அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்காரு. கோலாகலமா சந்தோஷமா கொண்டாடலான்னு பிள்ளைகளை எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வந்திருக்காரு. அவரை அவமானப்படுத்தாதானே, எங்களை உள்ள போக விடு அப்படி கோமதி கேட்கும் போது சக்திவேல், ஏய் வெளியில போங்க, இது எங்களோட குலதெய்வம், நீ யாரு எங்க அம்மா பிறந்த நாளைக்கு அன்னதானம் போடுறதுக்கு? நல்லவன்னு காமிச்சுக்கிற தெரியாக்கும், மளிகை கடை வச்சிருந்தா அன்னதானம் போட்டுருவியா? அன்னதானத்துல ஒருத்தர் கூட வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆக்குற சோற மண்ணை தோண்டி கீழே கொட்டு போடா, வெறும் பய, எங்க வீட்டுல வேலை செஞ்சுட்டு எங்களை அசிங்கப்படுத்துவ, இன்னைக்கு ரொம்ப பெருமையா வந்து நிப்பியா? சக்திவேல் ரொம்ப கோவமா பேசுறாரு. காந்திமதி வந்து, சக்திவேலு விடு, கோமதி வரட்டும், எனக்கு கோமதி இங்க வந்து நிக்கணும்னு ஆசையாதான் இருக்கு, இன்னைக்கு என்னோட பிறந்த நாள் தானே, ஏன் ஆசைப்படிதானே நடக்கணும், எதுக்கு இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்க, விடு ஆத்தா சும்மா இரு, முதல்ல இவங்க வெளியில போகணும், இல்லையா உன் மகளோட சேர்ந்து நீ பிறந்த நாளை கொண்டாடு, நாங்கெல்லாம் எங்க குடும்பத்தை கூட்டிக்கிட்டு வெளியில போறோம் வா அப்படின்னு மாரிய கூப்பிடுறாரு சக்தி. பாண்டியன் உடனே, வேணாம் வேணாம், உங்க குடும்பத்தோட சந்தோஷமா பிறந்த நாளா கொண்டாடுங்க, பெரியவங்க வயசுல பெரியவங்க, அவங்க சந்தோஷமா இருக்கணும்னு தான் நாங்க வந்தோம், எங்களால உங்களுக்கு எந்த சங்கடமும் வர வேண்டாம், கோமதி வா கிளம்பலாம், எல்லாரும் கிளம்புங்க, நானும் இதோ கிளம்பிட்டேன். பாண்டியன் கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. இவனை இப்படியே விட்டா வாசல்ல நின்னுட்டு உள்ள வந்துருவேன். அண்ணே வாண்ணே, வாசல் வரைக்கும் போய் துரத்தி விட்டுட்டு வருவோம். சக்திவேலும் முத்துவேலும் பாண்டியன் போறாங்களான்னு பாத்துக்கிட்டு நிக்கும் போது சக்திவேல், அண்ணே போயிட்டான் வா போவோம். டே சக்தி, கால்ல சாணியை மிதிச்சிட்டேன்டா, போய் காலை கழுவிட்டு வந்துடுறேன். அண்ணே இந்தா இங்கதான் குளம் இருக்கு, இங்க போய் கழுவிட்டு வாண்ணே, இங்கனதான் கோயில்கிட்ட இருக்க போறேன். ஏ சக்தி நீயும் வாடா, தாமரை பூவா நிறைய கிடக்குது, குளத்துல தண்ணி வேற நிறைய இருக்கு, துணைக்கு வாயேன் அப்படி முத்துவேல் கூப்பிடும்போது சக்தி சொல்றாரு, என்னண்ணே இந்த கூப்பிடுற தொலைவுல நின்னுகிட்டு இருக்கேன், ஒரு குரல் கூட ஓடி வந்துட போறேன். இந்த அருக்கு இதுக்கு போய் கூப்பிட்டுக்கிட்டு இருக்க. டே குமாரு, நீயாச்சும் துணைக்கு வாடா. அண்ணே அவனுக்கு நிறைய வேலை இருக்குதுன்னே. இந்த இருக்க தாமரை குளத்துல போய் காலை கழுவ உனக்கு என்ன அவ்வளவு கஷ்டமா? போனே பின்னாடியே வருவான் குமாரு. போடா டே போடா குமாரு, உள்ள போய் வேலையை பாரு, அண்ணன் போய் தாமரை குளத்துல காலை கழுவிட்டு வரட்டும் அப்படின்னு சக்திவேல் உள்ள வந்துடுறாரு. முத்துவேல் போய் காலை கழுவுறோன்னு தாமரை குளத்துக்குள்ள காலை விட்டு தவறி உள்ள விழுந்துடுறாரு. தாமரை கொடியெல்லாம் சிக்கிக்கிட்டு முத்துவேலால அதுல இருந்து வெளியில வரவே முடியல. பாண்டியன் குடும்பம் கோயில்ல இருந்து கிளம்பிக்கிட்டு இருக்கு. கதிரு சொல்றாரு, நீங்க எல்லாம் கார்ல போங்க, நான் பைக் எடுத்துட்டு வரேன். டே கதிரு நில்லுடா, நானும் வரேன் அப்படின்னு பாண்டியனும் கதிர் பின்னாடி வண்டியில ஏறிக்கிறாரு. பார்த்தா முத்துவேல் தவறி விழுந்தத கதிர் பார்த்துட்டு, அப்பா அங்க பாருங்க, யாரோ ஒருத்தர் தண்ணிக்குள்ள விழுந்து தவிக்கிறாரே. ஏய் ஆமாடா, வா வா அப்படி அவசரமா பாண்டியனும் கதிரும் வேகமா இறங்குறாங்க. பாண்டியன் சொல்றாரு, டே கதிரு, அந்த தாமரை குளத்துல இறங்காத, கொஞ்சம் ஆபத்தானதுதான், கொடி சுத்தி இருக்கும் நிறைய, உள்ள போயிட்டா தாமரை கொடியில இருக்க முள்ளு துணியில மாட்டிக்கிட்டா நம்மளால வெளியிலே வர முடியாது. உள்ள மாட்டிருக்கிறது யாருன்னே தெரியலையே, இம்புட்டு நேரம் தலை கூட தெரிஞ்சிச்சு, இப்போ அதுவும் தெரியல. மூச்சு விடாம முங்கிட்டாங்கன்னா என்னப்பா ஆகும்? நான் உள்ள போறேன். டே கதிரு நில்லுடா, நீ உள்ள இறங்கிட்டா உன்னை யார் காப்பாத்துவா? ஏதாவது கயிறு இருந்தா அதை எடுத்துக்கிட்டாவது நீ இறங்கலாம். பா கயிறு எங்கப்பா தேடிட்டு இருக்கதே? பா ஒண்ணு செய்யுங்க, இந்தாங்க என் வேட்டி, இத புடிங்க, நான் உள்ள இறங்குறேன், கெட்டிமா புடிச்சுக்கோங்க. அவசர அவசரமா கதிரு உள்ள இறங்குறாரு. பாண்டியன் உடனே, டேய் யாராவது வாங்க காப்பாத்துங்க வாங்கடா அப்படி கத்த கத்த செந்திலு பழனி எல்லாரும் ஓடி வராங்க. மச்சான் என்ன மச்சான் ஆச்சு? யாரோ ஒருத்தர் உள்ள போயிட்டாங்கடா, தலை மட்டும் தெரிஞ்சிச்சு, இப்ப அதுவும் தெரியல. கதிரு அவங்கள காப்பாத்த உள்ள போயிருக்காரு. எம்புட்டு நேரம் கத்திருப்பாரு போல இருக்கு, யாருக்குமே கேட்கல பாத்தியா. கதிரு தான் கவனிச்சேன். பா நானும் கதிருக்கு துணைக்கு உள்ள போறேன். டேய் இது ரொம்ப ஆபத்துடா, கதிரையே இறங்க வேண்டான்னு சொன்னேன். யாரோ ஒருத்தர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு, காப்பாத்தணும்னு அவசரப்பட்டு இறங்குறான், அவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு எனக்கு பயமா இருக்கு. துணைக்கு நில்லுங்கடா வெளியிலேயே, கதிரு எப்படி காப்பாத்தி கூட்டிகிட்டு வந்துருவேன் அப்படி பாண்டியன் சொன்ன உடனேயே கதிரு தண்ணிக்குள்ள இருந்து அப்படியே முங்கி எந்திரிக்கிறாரு. கதிரு வா வா அப்படின்னு கத்துறாங்க. கதிரால தாமரக்கொடியில இருந்து வெளியில வர முடியல. உள்ள மாட்டி இருக்கிற ஆளையும் இழுத்துக்கிட்டு வரணும். பழனி செந்திலு பாண்டியன்னு ஒருத்தர ஒருத்தர் கைய மாத்தி மாத்தி புடிச்சு அந்த வேஷ்டியோட முத்துவேலை கட்டி அப்படியே இழுக்கிறாங்க. கதிரை ஒரு பக்கம் காப்பாத்தணும், முத்துவேலை ஒரு பக்கம் காப்பாத்தணும். தரைக்கு ஒரு வழியா இழுத்துட்டு வந்துடுறாங்க. கதிரு உடம்பெல்லாம் தாமரைப்பூவோட முள்ளு குத்தி காயமா இருக்கு. முத்துவேல் முகம் பூரா ரத்தமா இருக்கு, அடையாளமே தெரியல. பாண்டியன் தான் பாத்துட்டு, ஏ கோமதி இங்க வா, உங்க அண்ணன் தான் முத்துவேல் தான் இப்படி கிடக்குறாரு, எப்ப இவர் தண்ணிக்குள்ள இறங்குனாரு, இப்பதான் நம்ம கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாரே அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலாம் அப்படின்னு பாண்டியன் சொல்லும் போது கதிர் சொல்றாங்க, வயித்துக்குள்ள இருக்க தண்ணி எடுத்துட்டா ஆள் பொழைச்சிருவாங்க. வயித்த போட்டு கதிர் செந்தில் எல்லாரும் அமுக்கி முத்துவேலோட வயித்துக்குள்ள இருக்க தண்ணி எல்லாம் வெளியில எடுத்துறாங்க. முத்துவேல் லேஸ் லேசா கண்ணு முழிக்கிறாரு. இப்ப எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? எல்லாம் பதட்டத்தோட அன்பு பாசத்தோட ஒரு ஏக்கத்தோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. முத்துவேல் கண்ணு முழிச்ச உடனேயே கதிர் பாண்டியன் முகம்தான் தெரியுது. பதட்டத்துல முத்துவேல், அப்படியே தலையாட்டுறாரு. இப்போ உங்களுக்கு எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு கதிரு பதட்டத்தோட கேட்கும் போது கோமதியும் அண்ணேன்னு அழுதுகிட்டு வராங்க. தண்ணிக்குள்ள இறங்கும் போதே ஒரு குரல் கொடுத்துருக்க கூடாதுங்களா அப்படி பாண்டியன் கேட்கும் போது முத்துவேல், இல்ல இறங்குன உடனே கால் வலிக்கு கால் தான் மொத மாட்டுச்சு, சக்திவேலை கூப்பிட்டேன், குமாரையும் கூப்பிட்டேன், யாருக்குமே கேட்கல, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா காலை உள்ள இழுத்துருச்சு. ரொம்ப வருத்தத்தோட முத்துவேல் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி ஒன்னும் ஆகல, இப்ப நீங்க நல்லாதான் இருக்கீங்க. தட்டி கொடுத்து பாண்டியன் அப்படியே முத்துவேலை எழுப்பி செந்திலும் கதிரும் ஆளுக்கு ஒரு பக்கம் புடிச்சு அப்படியே கூட்டிக்கிட்டு உள்ள வராங்க. மொத்த கும்பலும் மறுபடியும் கோயிலுக்குள்ள வருது. பார்த்தா, டேய் உங்களாதான் உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல அப்படின்னு சக்திவேல் கோவத்தோட கத்திக்கிட்டே வர்றாரு. சக்தி சக்தி அப்படின்னு முத்துவேல் கூப்பிடுறாரு. அண்ணே என்னண்ணே என்ன ஆச்சு? என்னடா நினைச்சீங்க, உங்களை கோயிலுக்குள்ள விடலன்னு சொல்லிட்டு எங்க அண்ணனை அடிச்சிட்டீங்களாடா? ஆத்திரப்பட்டு சக்திவேல் பாண்டியனோட சட்டையை பிடிக்கும் போது, யோ கொஞ்சம் நிறுத்தியா, பாவம் மனுஷன் தண்ணிக்குள்ள விழுந்துட்டாரேன்னு காப்பாத்தி கூட்டிக்கிட்டு வரோம், என்னையா நீ எப்ப பார்த்தாலும் ஒரே மனசோடயே இருப்பியா? போன்னு சொன்னோன கிளம்பிக்கிட்டு தான் இருந்தோம், யாரோ ஒருத்தவங்க காப்பாத்துங்கன்னு சத்தம் கேட்டுச்சு, போய் பாக்குறதுக்குள்ள தலை வரைக்கும் முங்கிட்டாரு தாமரை குளத்துக்குள்ள. என் மயனும் நானும் சேர்ந்து காப்பாத்திருக்கோம், மொத்த குடும்பமும் காப்பாத்தி கூட்டிக்கிட்டு வர்றோம், இப்பவும் ஒரே மாதிரி பேசுற அப்படின்னு பாண்டியன் சக்திவேலை தள்ளி விடுறாரு. காந்திமதி பதறி போய் என் புள்ளைய கூட்டிட்டு வாங்க கூட்டிட்டு வாங்கன்னு உள்ள கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. கோமதி குடும்பமும் உள்ள வந்திருக்கு. கோமதி நீயும் உள்ள வரணும்னு சொல்லிதான் கடவுள் இப்படி எல்லாம் செஞ்சிருக்காரு. நல்லா இருந்த முத்துவேலு எதுக்காக தண்ணிக்குள்ள போகணும்? முத்து இப்ப நீ நல்லா இருக்க தானே? ஆமா ஆத்தா, நான் நல்லாதான் இருக்கிறேன். டேய் சக்தி, பாண்டியன் வீடு இருந்துட்டு போட்டோம்டா, இன்னைக்கு அவங்க மட்டும் வந்து காப்பாத்தலைன்னு வையே, நான் என்ன ஆயிருப்பேன்? நீ என்னை எங்க தேடி இருப்ப? ஏன்னு நீ என்ன கூப்பிட வேண்டியதானே? எத்தனை தடவைடா கூப்பிடுறது, எத்தனை தடவை கத்தி கத்தி கூப்பிடுறது, உங்களுக்கு கேட்கவே இல்லடா அப்படி முத்துவேல் சொல்றாரு. காதுல கேட்டது இந்த கதிருக்கு மட்டும்தான். கதிரு தான் என்னை வந்து காப்பாத்தினேன், கூடவே பாண்டியன் குடும்பம் மொத்தமும் வந்து என்னை காப்பாத்திருக்கு. நான் நல்லா இருக்கனான்னு பதறி போய் ஒவ்வொரு முகமும் என்னோட வார்த்தைக்காக காத்திருந்துச்சு. அதை பார்க்கும்போது என் கோபம், என் ஆணவம், என் புடிவாதம் எல்லாமே அழிஞ்சு போச்சு. அவங்க எல்லாம் இந்த விசேஷத்துல கலந்துக்கிறட்டும், ஆத்தாவோட பிறந்த நாள சந்தோஷமா கொண்டாடட்டும்டா. சக்தி விட்டுடு, இந்த கோபம் வேணாண்டா அப்படி முத்துவேல் சொல்றாரு. சக்தியால ஒண்ணுமே பேச முடியல. ச்சே, அண்ணனை காலு கழுவ அனுப்பி விட்டுட்டு இங்க சும்மா இருந்தது தப்பா போச்சு, இந்த குடும்பம் வந்து ஒட்டிக்கிருச்சே அப்படின்னு சக்திவேல் ஆதங்கத்தோட நின்னுகிட்டு இருக்காரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.